அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் மூன்றாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கிடந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல தொடங்கி ரெண்டாயிரம் வரைக்கும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து nineteen thirty one to nineteen forty வரைக்கும் பொங்கலுக்கு படங்கள் எதுவுமே ரிலீஸ் ஆகலை. முதல் படமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ நாற்பதுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இருந்த பொங்கல் Release படங்களை நம்ம கடந்த பகுதியில் பார்த்துட்டோம். அதோட கண்டினியூஷன் தான் இது. பதினாலு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் அம்மா. திக்குறிச்சி சுகுமாரன் நாயர், பி எஸ் சரோஜா, நம்பியார் நடித்த இந்த படத்திற்கு வசனம் சாண்டில்யன், இசை we Dakshinamoorthy, direction Vembu. ஒரே நேரத்தில் வந்து மலையாளத்திலையும் தமிழ்லையும் தயாரிக்கப்பட்ட படம் இது. ஃபஸ்ட்டு வந்து தமிழில் ரிலீஸ் ஆயிடுச்சு. படத்தில் வந்து மொத்தம் பதினாலு பாடல்கள். ஜெயமுண்டு பயமில்லைங்கிற மகாகவி பாரதியாரோட பாட்டை இந்த படத்தில் எடுத்து பயன்படுத்திட்டு இருப்பாங்க. படம் வந்து மலையாளத்திலையும் தமிழ்லையும் வெற்றி பெற்ற படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் வேலைக்காரி மகள். என் டி ராமராவ், லக்ஷ்மி ராஜ்யம், ரங்கராவ் நடித்த இந்த படத்திற்கு வசனம் இளங்கோவன், பாடல்கள் கே டி சந்தானம், இசை C R Subbaraman, S Dakshinamoorthy, direction Ranganatha Das. Nineteen fifty டூவில் வந்து தாசி அப்படின்னு ஒரு தெலுங்கு படத்தை லக்ஷ்மி ராஜ்யம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தோட ஹீரோயின் தான் இந்த படத்துக்கு ப்ரொடியூசர். அவங்க வந்து நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் தாசின்னு ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அந்த படம் வந்து பெரிய வெற்றி அடையுது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதே படத்தை வந்து நம்ம தமிழில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப தமிழில் எடுக்கிறாங்க வேலைக்காரி மகள்னு. பட் இந்த படம் வந்து தமிழில் ஒரு ஃபெயிலியர் படம். நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் Kaveri. Sivaji Ganesan, Padmini, Lalitha, N S K, T A Madhuram நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் உடுமலை நாராயணகவி, தஞ்சை ராமையாதாஸ், இசை G Ramanathan, Viswanathan Ramamurthy, C S Jayaraman, வசனம் ஏஎஸ்ஏ சாமி, டைரக்ஷன் யோகானந்த். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடி அவர்கள் நடித்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன முதல் படம் காவேரி. படத்தில் வந்து மொத்தம் பதிமூணு பாடல்கள். ஏழு பாடல்கள் வந்து ஜி ராமநாதன் இசையமைச்சிருப்பார். மூணு பாடல்களுக்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைச்சிருப்பாங்க. மூன்று பாடல்களுக்கு சி எஸ் ஜெயராமன் இசையமைச்சிருப்பார். படத்தில் எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட். குறிப்பாக என் சிந்தை நோயும் தீருமோ, இது வந்து ஒரு ஹிந்தி பாட்டோட மெட்டா இருந்தாலுமே இது ஒரு எவர் கிரீன் சாங். இன்னைக்கு வரைக்கும் பலராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு பாடல் தான் என் சிந்தை நோயும் தீருமோ. எல்லா பாடல்களுமே ஹிட் ஆகி படம் நூறு நாட்கள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம். நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் மிஸ்ஸியம்மா. ஜெமினி கணேசன், சாவித்ரி, ஜமுனா, ரங்காராவ் நடித்த இந்த படத்திற்கு வந்து டைரக்ஷன் எல் வி பிரசாத், கதை சக்கரபாணி, இசை எஸ் ராஜேஸ்வர ராவ். இந்த படம் பார்த்தீங்கன்னா விஜயா வாகினியோட சொந்த தயாரிப்பு. படத்துக்கு வந்து ரெண்டு ப்ரொடியூசர்ஸ், நாகிரெட்டி, சக்கரபாணி. இந்த படத்தை வந்து ஒரே நேரத்தில் தமிழ்லையும் தெலுங்குலையும் எடுத்தாங்க. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் இந்த படத்தில் ஹீரோயினாக நடித்தது பானுமதி தான். படத்தை வந்து நாலு ரீல் எடுத்துடுறாங்க, தமிழ்லையும் தெலுங்குலையும் பானுமதியை வச்சு. ஒரு நாள் வந்து பானுமதியால் ஷூட்டிங்க்கு வர முடியல. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து வரலட்சுமி விரதம். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு வந்து இன்னைக்கு மத்தியானம் தான் ஷூட்டிங்க்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி ப்ரொடியூசருக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. பட் அந்த லெட்டர் வந்து ப்ரொடியூசர் கையில் போய் சேரல. தயாரிப்பாளர் சக்கரபாணி ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக் ஸ்ட்ரிக்டான ஆள். இத்தனை மணிக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்கணும்னா அத்தனை மணிக்கு ஆரம்பிச்சே ஆகணும், அந்த மாதிரி ரொம்ப டிசிப்ளினான ஒரு ஆள். அவர் மத்தியானம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்குறாரு, பானுமதி ஷூட்டிங்க்கு வரல, லேட்டாக வராங்க. வந்த உடனே இவர் வந்து சத்தம் போட்டுறாரு. சத்தம் போட்டோடனே கூட இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க, பானுமதிகிட்ட நீங்கள் சாரி கேட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. உடனே சக்கரபாணி என்ன பண்ணுறாருன்னா, அது வரைக்கும் எடுத்திருந்த அந்த நாலு ரீல் படத்தையுமே பானுமதி கண்ணுக்கு முன்னாலேயே தீயிட்டு கொளுத்துறாரு. கொளுத்துட்டு பானுமதிக்கு பதிலாக சாவித்ரி புக் பண்ணுறாரு. ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து செகண்ட் ஹீரோயின் தான் சாவித்ரி. ஸோ சாவித்ரி வந்து ஹீரோயினாக மாற்றிட்டு சாவித்ரி பண்ண வேண்டிய கேரக்டருக்கு தான் ஜமுனாவை திரும்ப எடுக்கிறாங்க. இது வந்து ஒரு விதத்தில் வந்து சாவித்திரிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக போயிடுது. என்ன அப்படின்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் ஜெமினி கணேசனும் சாவித்திரியும் ரகசிய கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஆன் ஸ்க்ரீனில் அவங்க கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறதுக்கு அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இந்த படம் வந்து ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த படம் வந்து வேலையில்லா திண்டாட்டம், கரப்ஷன், ரெண்டு மதங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், இதை பற்றியெல்லாம் பேசிய ஒரு படம். எஸ் ராஜேஸ்வர இசையில் எல்லா பாடல்களுமே வந்து சூப்பர் ஹிட் பாடல்கள். வாராயோ வெண்ணிலாவே, பழக தெரிய வேண்டும், எனையாளும் மேரி மாதா, பிருந்தாவனமும் நந்தகுமாரனும் எல்லா பாட்டிலும் வந்து சூப்பர் ஹிட் பாடல்கள். இந்த படம் ரிலீஸ் ஆன போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது. மெட்ராஸ் ராக்ஸி தேட்டரில் இந்த படத்தை பார்த்துட்டு இருந்த ஒரு பொண்ணுக்கு வந்து அவங்க வந்து ப்ரெக்னென்ட் லேடி அப்படியே தேட்டருக்கு வந்திருக்காங்க. தேட்டர்லேயே வந்து அவங்களுக்கு குழந்தை பிறந்துடுது. அந்த குழந்தைக்கு வந்து மிஸ்ஸியம்மானு பேர் வச்சாங்க. இது வந்து அந்த காலத்தில் பத்திரிகையில் வந்த ஒரு செய்தி. இந்த படத்தின் மூலமாக ஜெமினி கணேசன் சாவித்திரியோட காதல் விவகாரம் வந்து வெளி உலகுக்கு தெரிய வந்தது. ஜெமினி கணேசனுக்கு காதல் மன்னன் அப்படிங்கிற டைட்டில் இந்த படத்துக்கு அப்புறம் தான் கிடைச்சது. பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். மக்கள் திலகம் எம்ஜிஆர், பானுமதி, சாரங்கபாணி, எம்ஜி சக்கரபாணி நடத்த அந்த படத்திற்கு இசை எஸ் தட்சிணாமூர்த்தி, பாடல்கள் மருதகாசி, தயாரிப்பு டைரக்ஷன் டி ஆர் சுந்தரம்.
இந்த படத்துக்கு வந்து நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது. தமிழில் வெளிவந்த முதல் கலர் படம் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். படம் ஃபுல்லாகவே வந்து கேவா கலரில் எடுத்திருப்பாங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன முதல் படமும் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் படம் தான். அதே போல் முதல் கலர் கலர் படத்தோட ஹீரோ அப்படிங்கிற பெருமை வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களே சேரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஒரு அலிபாபாவும் நாற்பத்தி திருடர்களும் படம் வந்தது. அது வந்து N S Krishnan, T A Madhuram நடித்த படம். அந்த படம் வந்து கொஞ்சம் காமெடியாகவே எடுத்திருப்பாங்க அந்த படத்தை. அதற்கு பிறகு அந்த கதையை வந்து அப்படியே வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் வந்து அலிபாபா அவுர் சாலிஸ் சோர் அப்படின்னு ஹிந்தியில் எடுத்தாங்க. அந்த ஹிந்தி படத்தோட ரீமேக் தான் இந்த அலிபாபாவும் நாற்பத்தி திருடர்களும் படம். இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு வந்து சம்பளம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சம்பளம். அவர் வந்து மாடர்ன் தியேட்டர்ஸில் வந்து மூணு படங்களில் நடிச்சிருக்காரு. மந்திரி குமாரி, சர்வாதிகாரி, அலிபாபா. இதுதான் மாடர்ன் தியேட்டர்ஸில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த கடைசி படம். இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மைசூர்லேயும் ஏற்காட்லேயும் எடுத்தாங்க. ஏற்காட்லேயும் மைசூர்லேயும் செட் போட்டு எடுத்தாங்க. அதாவது படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், அலிபாபா குகை ஒன்று இருக்கும். அந்த குகையை வந்து ஒரே மாதிரி மைசூர்லேயும் செட் போட்டாங்க, இங்கே ஏற்காட்லேயும் போட்டாங்க. குகைக்கு வெளியே நடக்கக்கூடிய விஷயங்கள் பூரா பார்த்தீங்கன்னா மைசூரில் எடுத்திருப்பாங்க. அதே போல் குகைக்கு உள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இங்கே மாடர்ன் தேட்டர்ஸில் செட்டில் எடுத்திருப்பாங்க. அதே போல் படத்தோட கிளைமேக்ஸ் காட்சி வந்து ஒகேனக்கல்ல ஷூட் பண்ணாங்க. அதுவும் இதே மாதிரி தான். மாடர்ன் தேட்டர்ஸில் வந்து ஒரு செட்டு, ஒகேனக்கல் மாதிரி ஒரு செட்டு, ஒரிஜினலாக ஒகேனக்கல், ரெண்டுலேயுமே வந்து சீன்ஸ் எடுத்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு வந்து பி பானுமதி ரொம்ப ஆர்வம் காட்டினாங்க. என்ன காரணம் அப்படின்னா, மிஸ்ஸியம்மா பட வாய்ப்பு வந்து அவங்க கையை விட்டு போனோடனே அவங்களுக்கு மார்க்கெட் வந்து கொஞ்சம் டல்லாச்சு. ஸோ இந்த படம் நடித்த பிறகு பார்த்தீங்கன்னா பானுமதி அம்மாவுக்கு பழையபடி நிறைய பட வாய்ப்புகள் வந்தது. இந்த படத்துக்காக திரு டி ஆர் சுந்தரம் அவர்கள் வந்து இருபது குதிரைகளை மைசூர்லேருந்து வாங்கிட்டு வந்து ஷூட்டிங்கில் சேலத்தில் பயன்படுத்திட்டாரு. இதில் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் யூஸ் பண்ண குதிரை வந்து பார்த்தீங்கன்னா டி ஆர் சுந்தரம் அவர்கள் பயன்படுத்திய குதிரை. அவர் வந்து குதிரை வளர்த்திட்டு இருந்தார். அவருடைய குதிரையில தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருப்பார். அதே போல் ஒரு பாட்டும் ஒரு ஃபைட் சீனும் இருக்கும்போது பார்த்தா எம்ஜிஆரால் ஷூட்டிங்க்கு வர முடியல. காரணம், அவர் வந்து மதுரை வீரன் ஷூட்டிங்கில் இருந்தார். ஆனால் இவர் என்ன பண்ணார், டைரக்டர் வந்து எம்ஜிஆருக்காக வெயிட் பண்ணவே இல்லை. கரடி முத்து அப்படிங்கிற ஒரு டூப்பை வச்சு அது ரெண்டுமே எடுத்து முடிச்சிட்டாரு. அதாவது பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்களும் டைரக்டர்களும் கொடி கட்டி பறந்த காலம் அது. இப்போ மிஸ்ஸியம்மா விஷயத்தில் என்னாச்சு அப்படின்னா, தயாரிப்பாளருக்கு கோவம் வந்தோடனே பானுமதிக்கு முன்னாலேயே நெகட்டிவ் போட்டு அப்படியே கொளுத்திட்டார் ஃபிலிம் முறையில். இங்கே டைரக்டர் வந்து ஹீரோ வரணுன்னே வெயிட் பண்ணல. ஹீரோ வர முடியலையா, போடு டூப்பை போட்டு அந்த சீனை முடி. இந்த மாதிரி வந்து தயாரிப்பாளர்களும் டைரக்டர்களும் கொடி கட்டி பறந்த காலம். மக்கள் திலகம் எம்ஜிஆர்லாம் கடைசி வரைக்கும் ப்ரொடியூசரை வந்து முதலாளின்னு தான் கூப்பிடுவார். அவர் சிஎம் ஆன பிறகு கூட சில ப்ரொடியூசர்களை பார்க்கும்போது முதலாளின்னு தான் கூப்பிடுவார். அந்த அளவுக்கு வந்து தயாரிப்பாளர்களுக்கு மரியாதை இருந்த ஒரு காலம் அது. இந்த படத்தோட பாடல்களை பொறுத்த வரைக்கும் டி ஆர் சுந்தரம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஹிந்தியில் வெளிவந்த அந்த மெட்டுக்களெல்லாம் அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாரு. அந்த டைமில் வந்து உடுமலை நாராயண கவியை தான் அவர் வந்து புக் பண்ணியிருந்தார். ஆனால் உடுமலை என்ன சொல்லிடுறாரு, இந்த மாதிரி ஹிந்தி மெட்டுக்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து எழுத மாட்டேன், சொந்தமான மெட்டுக்கள் ஏதாவது போட்டால் நான் எழுதுறேன், அப்படியே இன்னொரு லாங்குவேஜ் மெட்டுக்கெல்லாம் நான் எழுத மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் வந்து மருதகாசியை ரெக்கமெண்ட் பண்ணிட்டு போயிடுறாரு. இந்த படத்தில் எஸ் ராஜேஸ்வரராவ் இசையில் எல்லாமே வந்து ஹிந்தியில் வந்த பாடல்கள் தான். ஆனால் எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட். மாசிலா உண்மை காதலே, அழகான பொண்ணுனா அதற்கேற்ற கண்ணு தான், உல்லாச உலகம் உனக்கே சொந்தம், இப்படி எந்த பாட்டு எடுத்துக்கிட்டிங்கனாலும் மொத்தம் பத்து பாட்டு படத்தில் பத்துமே சூப்பர் ஹிட் பாடல்கள். படம் நூறு நாட்களை கடந்து ஓடிய ஒரு மாபெரும் வெற்றி படம். பொங்கல் Release படங்களில் நைன்டீன் ஃபார்ட்டியில் தொடங்கி நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் வரைக்கும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன பதினேழு படங்களை இந்த மூணு பகுதியில் நம்ம பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.